Hello friends, welcome to our channel. Hindi படித்தவனெல்லாம் எங்கள் வீட்டில் மாடு மேய்க்கிறான், அமைச்சர் அன்பரசன் சர்ச்சை பேச்சை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். தமிழக முதல்வர் ஸ்டாலின் 72ஆம் ஆண்டு பிறந்தநாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் திமுக சார்பில் பொதுக்கூட்டங்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரியில் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களில் அமைச்சர் தாமோ அன்பரசன், சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். அப்போது பேசிய அமைச்சர் அன்பரசன், சுயமரியாதை திருமணத்தை அதிகாரப்பூர்வமாக செல்லும் என அறிவித்தார். தமிழ், ஆங்கிலம் இருமொழி கொள்கையை கொண்டு வந்தவர் அண்ணா என்றும், பல்வேறு நாடுகளில் தமிழ், ஆங்கிலம் படித்தவர்கள் பணிபுரிந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்தி படித்தவர்கள் எங்கள் இருக்கிறான் தெரியுமா? எங்கள் வீட்டில் மாடு மேய்க்கிறான், பொய் சொல்லவில்லை, உண்மையிலேயே மாடுதான் மேய்த்துக் கொண்டிருக்கிறான் என்று கூறியுள்ளார். மேலும் பானிபூரி விற்கவும் ஆச்சாரி மற்றும் கொளுத்து வேலைகள் செய்வதற்காகவும் நாமளும் இந்தி படித்தால் வடநாட்டிற்கு சென்று பானிபூரி தான் சுட வேண்டும் என்று தெரிவித்தார். அண்ணா கொண்டு வந்த இருமொழி கொள்கையை முழுவதும் நிறைவேற்றியதால் நாடு முழுவதும் இருப்பதாக தெரிவித்தார். இந்த சர்ச்சை பேச்சு தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.